والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற பல வாரங்களாக நாங்கள் இந்த வாரிசுரிமை சட்டம் என்ற பாடத்திலே அதாவது அதனுடைய ஆரம்ப கட்டங்களை நாங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதிலே இறுதியாக நாங்கள் பார்த்த அம்சம் அனந்தரம் பெறக்கூடிய ஆட்களிலே, அதாவது ஆண் அனந்தரக்காரர்கள் யார், பெண் அனந்தரக்காரர்கள் யார், இவர்களுடைய பட்டியல் 25 இருக்கின்றதை நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம். ஆண்களிலே 15 பேரும் பெண்களிலே 10 பேரும் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்றைய பாடம் என்னவென்றால், இந்த அனந்தர சொத்தை நாங்கள் பிரிக்கின்ற நேரத்திலே, பங்கீடு செய்கின்ற நேரத்திலே, அதிலே முக்கியமாக எந்த விதமாக அந்த பங்கீடு, அதாவது அந்த பங்கீடு நடைபெறுகின்றது, எப்படியான அடிப்படையிலே பங்கீடு நடைபெறுகின்றது என்று நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே இரண்டு விதமான பங்கீட்டு முறைகளை நாங்கள் ஏற்கனவே கூறியிருக்கின்றோம். முதலாவது பங்கீட்டு முறை அல் ஃபருத் என்று சொல்லப்படக்கூடிய நிர்ணயிக்கப்பட்ட ஒரு அளவு என்ற அடிப்படையிலே ஒரு பங்கீட்டு முறை. 3ல் 1, அதாவது அரைவாசி, 8ல் 1, 4ல் 1 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிர்ணயிக்கப்பட்ட அளவு என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்ட பங்கீட்டு முறை. இன்னொன்று இருக்கின்றது, இது தவிர எஞ்சியதை எடுக்கக்கூடிய ஒரு முறை. இந்த இரண்டு அடிப்படையிலேயும் தான் பங்கீடுகள், அதாவது சொத்து பங்கீடு நடைபெறுகின்றது. எனவே அந்த முதலாவது நான் கூறிய அந்த ஃபருத் என்று சொல்லப்படக்கூடிய நிர்ணயிக்கப்பட்ட அளவு, அதுக்கு ஃபருத் என்று நாங்கள் சொல்லுவோம். அடுத்ததுக்கு நாங்கள் அசபத் என்று சொல்லி சொல்லுவோம். இந்த ரெண்டு வார்த்தைகளையும் நாங்கள் அடிக்கடி பிரயோகிக்க தேவைப்படுவதனால் அதனை விளங்கி அதனுடைய அர்த்தத்தை நாங்கள் எப்போதெல்லாம் அதை சொல்கின்ற நேரத்திலே அதனுடைய மொழிபெயர்ப்பை எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. எனவே வகுப்பிலே வரக்கூடியவர்கள், அதாவது நான் ஃபருத் என்று சொல்கின்ற நேரத்திலே அது அவர்களுடைய அதாவது அவர்களுக்கு அது புரியக்கூடிய அடிப்படையிலே அதனை மனநமிட்டிருந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். ஃபருத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முறை, அசபத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முறை. அசபத் என்று நாங்கள் சொல்லுவோம். அசபத் என்று சொன்னால் எஞ்சியதை எடுக்கக்கூடிய ஒரு முறை. ஃபருத் என்றால் சொல்லப்பட்ட அந்த நிர்ணயிக்கப்பட்ட அளவை எடுக்கக்கூடிய ஒரு முறை. இந்த ரெண்டு அடிப்படையிலையும் தான் சொத்து பங்கீடு நடைபெறுவதை எங்களுக்கு பார்க்க முடியும். அந்த அடிப்படையில இன்றைய பாடம் என்னவென்றால், நிர்ணயிக்கப்பட்ட அளவு, அந்த ஃபருத் என்று சொல்லப்படக்கூடிய ஷரியாத்திலே சொல்லப்பட்ட அந்த அந்த அளவீடுகள் என்ன என்றதை தான் நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது என்ன என்ன அளவீடுகள் இருக்கின்றன, அந்த ஒவ்வொரு அளவீட்டு முறையும் ஒவ்வொரு பங்கு முறையும் அந்த நிர்ணயிக்கப்பட்ட அளவும் எப்படியெல்லாம் யாருக்கெல்லாம் கிடைக்கின்றது என்ற அடிப்படையை தான் நாங்கள் இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கின்றோம். அதிலே முதலாவதாக நாங்கள் ஃபர்து என்று சொன்னால் அதற்குரிய வரைவிலக்கணம் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஷரியத்திலே சொல்லப்பட்ட ஒரு நிர்ணயிக்கப்பட்ட அளவை குறிக்கின்றது. எனவே இது இந்த அளவை விட எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் ஒரு வாரிசுக்காரருக்கு கூட மாட்டாது, சொல்லப்பட்ட அளவை விட கூடயும் மாட்டாது, குறையும் மாட்டாது. ஆனால் நாங்கள் பின்னாடி சில சந்தர்ப்பங்கள் சொல்லுவோம், ரத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலைமை வரும். அப்படி என்றால் அதாவது அங்கே அதாவது ஒருவர் மரணித்து விட்டு அவரிடத்திலிருந்து சொத்து பெறக்கூடியவர்கள் எல்லாம் எடுத்ததுக்கு பின்னாலும் அந்த சொத்திலே ஒரு பகுதி மிஞ்சிருப்பதை எங்களுக்கு பார்க்கக்கூடிய சில நிலைமைகள் வரும். அந்த நேரத்திலே இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் அது அதாவது ரத் என்ற அடிப்படையில் ரிட்டர்ன் பண்ணக்கூடிய ஒரு அடிப்படையிலே தான் இந்த அளவை விட கூடக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் வர இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பாடங்கள் வருகின்ற நேரத்தில் எங்களுக்கு அது தெளிவாக புரியும். எனவே ஷரியத்திலே கூறப்பட்ட பங்கீட்டு அளவுகளை பொறுத்த மட்டிலே முதலாவது 8ல் 1, 4ல் 1, அதே மாதிரி அரைவாசி, 3ல் 2, 3ல் 1, 6ல் 1. இந்த சொல்லப்பட்ட 6 அந்த அளவுகளும் தான், அதாவது முழு சொத்திலிருந்தும் இப்படியான ஒரு அடிப்படையிலே தான் வரக்கூடிய அனந்தரக்காரர்களுக்கு பங்கீடு செய்யப்படும். அது 8ல் 1 யாருக்கு எப்போது கிடைக்கும், 4ல் 1 எப்போது கிடைக்கும் என்ற அடிப்படையை தான், என்ற அம்சங்களை தான் நாங்கள் இனி பார்க்க போகின்றோம். அதிலே முதலாவதாக நாங்கள் போட்டிருக்கக்கூடிய அட்டவணை 8ல் 1, 4ல் 1 இருக்கக்கூடிய ஒரு சாரார். கணவன் மனைவிக்கு மாத்திரம்தான் இந்த 8ல் 1, 4ல் 1 என்ற பேச்சு இருக்கின்றது. மனைவிக்கு 4ல் 1 எப்போது கிடைக்கும் என்று சொன்னால், அந்த மரணித்தவருக்கு, அந்த மரணித்த அந்த கணவருக்கு, அந்த மனைவியுடைய கணவருக்கு பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ, பிள்ளைகள் இல்லாத சந்தர்ப்பத்தில், பிள்ளைகள் இல்லை என்றிருந்தால் அந்த மனைவிக்கு அந்த கணவனுடைய சொத்திலிருந்து 4ல் 1 கிடைக்கும். பிள்ளைகள் இருந்தால் 8ல் 1 கிடைக்கும். கணவனை பொறுத்த மட்டிலே ஒரு மனைவி மரணித்து விட்டு, அவனுடைய மனைவி மரணித்து விட்டால் அந்த மனைவிக்கு பிள்ளைகள் இருந்தால் இவன் மூலமாகவோ இல்லாட்டி அந்த மனைவிக்கு ஏற்கனவே வேறு கணவர்கள் மூலமாகவோ பிள்ளைகள் இருந்தால் 4ல் 1 பகுதியும், பிள்ளைகள் இல்லாத சந்தர்ப்பத்திலே 2ல் 1 அரைவாசியும் கிடைக்கும். அப்போ அந்த மனைவிக்கு 8ல் 1 பிள்ளைகள் இருக்கின்ற, அதாவது அந்த மரணித்த கணவருக்கு பிள்ளைகள் இருக்கின்ற நேரத்திலே 8ல் 1, பிள்ளைகள் இல்லாத நேரத்திலே 4ல் 1. கணவனுக்கு அதை விட கூட எப்படி 4ல் 1 பிள்ளைகள் இருந்தால், அந்த மரணித்த மனைவிக்கு பிள்ளைகள் இருந்தால் 4ல் 1, பிள்ளைகள் இல்லாத நேரத்திலே அரைவாசியும், இரண்டில் ஒன்றும் கிடைக்கும். இது முதலாவது அம்சம். அடுத்ததாக மகள் மற்றும் மகனின் மகள், அதாவது மரணித்தவருடைய பெண் வாரிசுகள், பெண் பிள்ளைகள், பிள்ளைகள் என்ற அடிப்படையில் வரக்கூடிய வாரிசுகள். எனவே இந்த பிள்ளைகளை பொறுத்த மட்டிலே பெண் பிள்ளைகளுக்கு அந்த பெண் பிள்ளைகள் வந்து அதாவது ஒரு எப்போது இரண்டு விதமான அளவுகள் கிடைக்கும். ஒன்று அரைவாசி என்ற ஒரு இது கிடைக்கும், அதே மாதிரி மூன்றில் என்ற ஒன்று கிடைக்கும். இது தவிர எஞ்சியதை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். எப்போது அரைவாசி கிடைக்கும் என்று சொன்னால், ஒரு மகள், அதாவது மரணித்தவருக்கு ஒரே ஒரு தனி ஒரு மகள் இருந்தால் மாத்திரம், ஒரே ஒரு மகள் இருக்க வேண்டும். அதே போன்று அடுத்த முக்கியமான ஒரு நிபந்தனை நாங்கள் கூறியிருக்கின்றோம், அவளை அசபத்தாக்கக்கூடிய யாரும் இருக்கக்கூடாது. அசபத்தாக்குறது என்று சொன்னா என்னன்னு சொன்னால், எப்போதும் ஒரு பெண் வாரிசு, அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து எப்போதும் ஒரு குறிப்பிட்ட நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்கு வந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் என்னன்னு சொன்னா அவள் தனித்து வந்திருக்கணும். அவள் தனி இல்லாமல், அதாவது அவளுடைய சகோதரன் அவளை, அதாவது அவளுக்கு என்ற ஒரு சகோதரர், இது வந்து மையத்துடைய சகோதரன் இல்லை, அந்த அதாவது மகளாக இருக்கக்கூடியவளுக்கு அவளுடைய சகோதரன் வந்து இங்கு, அதாவது சகோதரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய தானத்தில் யாரு வந்தாலும் அப்போது வந்து அவக்கு அந்த நிர்ணயிக்கப்பட்ட அளவு கிடைக்க மாட்டாது. எப்படி கிடைக்கும் என்று சொன்னால், அசபத் என்று சொல்லக்கூடிய எஞ்சியதை, அதாவது ஆண் வாரிசுக்கு, ஆண் அதாவது ஆணுக்கு 2 பகுதி என்றும் பெண்ணுக்கு 1 என்ற அடிப்படையிலேயும் எஞ்சியதை அதாவது அவங்களுக்கு கொடுக்கப்படும். உதாரணமாக ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருக்கு ஒரே ஒரு மகளும் ஒரு மகனும் தான் இருக்கு என்று சொன்னால், அந்த சொத்தை நாங்க அதாவது ஒரு மகள் தனித்து வந்து விட்டாலே என்றதற்காக வேண்டி எங்களுக்கு அரைவாசி கொடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த அதாவது அந்த மகளுடன் சேர்த்து ஒரு மகன் வந்திருக்கிறார். எனவே அந்த மகன் ஆண் வாரிசு என்று சொல்லப்பட்டவங்களுக்கு வந்து எப்போதும் அந்த அதாவது நாங்கள் பிள்ளைகளை எடுத்து பார்க்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட அளவு கூறியதில்லை, எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்கள் தான் ஆண் பிள்ளைகள். எனவே அந்த பிள்ளைகள் அதாவது அந்த ஆண் வாரிசு வந்ததின் காரணமாக அந்த மகளுக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்ட அளவு நாங்க கொடுக்காம, அதாவது முழு சொத்தையும் மூன்றாக பிரித்து 2 பகுதியை ஆணுக்கும் ஒரு பகுதியை பெண்ணுக்கும். அதுதான் லித்தக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சைனா, ஆணுக்கு ரெண்டு பகுதியும் பெண்ணுக்கு ஒரு பகுதியும் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அடிப்படையிலே சொத்து பங்கீடு செல்லும். எனவே அதாவது ஒரு மகளை பொறுத்த மட்டிலே எப்போது அவளுக்கு அரை, அதாவது இங்கு நாங்கள் வந்து விளங்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், அரைவாசி என்று சொல்லப்படக்கூடிய அளவு இப்போது ஒரு மகளுக்கு கிடைக்கும் என்றால் அந்த மகள் தனிய ஒரு மகளாக வந்திருக்கணும், வேறு சகோதரிகள் அவளுக்கு வந்திருக்க கூடாது, அதே மாதிரி வேறொரு சகோதரனும் வந்திருக்க கூடாது. இப்படியான நிலைமையில தனித்த ஒரு மகளாக வந்தால் அவளுக்கு வந்து அரைவாசி கிடைக்கும். அடுத்ததாக இந்த அரைவாசியை எடுக்கக்கூடிய பிள்ளை வாரிசுகளை நாங்கள் பொறுத்த மட்டிலே மகனுடைய மகள், மகனுடைய மகள் வந்து எப்போது அவளுக்கு அரைவாசி கிடைக்கும்? ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருடைய மகனுடைய மகள் இருக்கின்றார். அப்ப அந்த மகனுடைய மகளுக்கு எப்போது இந்த சொத்திலே அரைவாசி கிடைக்கும் என்று சொன்னால் அவள் தனி ஒருத்தியாக வந்திருக்கணும். அதே மாதிரி அவளை அசபத்தாக்கக்கூடிய யாரும் வந்திருக்க கூடாது. அவளை அசபத்தாக்கக்கூடியவர்கள் யார்? மகனுடைய மகன் வந்திருந்தால், உதாரணமாக மகன், அதாவது அந்த மரணித்தவருடைய மகனுடைய மகன் ஒருத்தர் வந்திருந்தால் அங்கே வந்து அந்த மகனின் மகளுக்கு வந்து அரைவாசி கிடைக்க மாட்டாது. என்ன கிடைக்கும் என்று சொன்னால் அந்த மகனுடைய மகளுடன் சேர்த்து, அந்த அதாவது மகனுடைய மகனுடன் சேர்த்து அவள் வந்து அசபத் என்ற அடிப்படையிலே ஆணுக்கு இரண்டும் பெண்ணுக்கு ஒன்றும் என்ற அடிப்படையிலே சொத்தை பங்கீடு செய்து கொள்வாள். அதே மாதிரி அப்ப வந்து இந்த நேரத்துல நாங்கள் முக்கியமாக ஒன்று, அதாவது ஒரு வீடு, அதாவது முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் கவனிக்கணும். இந்த இடத்துல வந்து அந்த மகனுடைய மகளை பொறுத்த மட்டிலே அவள் வந்து சகோதரி, அதாவது அவளுடைய சகோதரனாக மட்டும் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு இயலாது. சகோதரனாகவும் இருக்கலாம், இல்லாட்டி அதாவது அவருடைய சாச்சாவுடைய பிள்ளையாக இருக்கணும். ஏன்னாண்டா ஒரு மையத்துக்கு அதாவது இரண்டு பிள்ளைகள் இருந்து, அதாவது இரண்டு ஆண் வாரிசுகள், இரண்டு ஆண் பிள்ளைகள் இருந்து அந்த ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு மகள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ரெண்டு, அதாவது ரெண்டு மகள் மாறும் அந்த, அதாவது அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் வந்து மகனுடைய மகளாகத்தான் கருதப்படுவாங்க. எனவே அதாவது நாங்கள் ஏன் இந்த இடத்திலே அவளை அசபத்தாக்கக்கூடிய யாரும் வந்திருக்க கூடாது என்று அதாவது நாங்கள் இப்படி சொல்லி இருக்கின்றோம். அதாவது அவருடைய சகோதரன் ஒருவர் வந்திருக்காமல் இருக்கணும் என்று நாங்கள் சொல்லாமல், ஏன் நாங்கள் அசபத்தாக்கக்கூடிய ஒருத்தர் வந்திருக்க கூடாது என்று ஏன் சொல்லியிருக்கிறோம் என்றால் இதுக்காக வேண்டிதான். என்னன்னு சொன்னால் அது வந்து அவருடைய சகோதரனாகவும் இருக்கலாம், அதே மாதிரி சாச்சாவுடைய பிள்ளை, அதாவது தந்தையுடைய சகோதரர், அதாவது தந்தையுடைய சகோதரனாக பிள்ளையாக இருக்கவும் இயலும். எனவேதான் நாங்கள் சுருக்கமாக விளங்க வேண்டிய விடம் என்னன்னு சொன்னால், மகனுடைய மகளுக்கு எப்போது சொத்திலே அரைவாசி கிடைக்கும் என்று சொன்னால், ஒன்று வந்து அவள் தனித்து வந்திருக்கணும், அதே மாதிரி அவளை அசபத்தாக்கக்கூடிய யாரும் வந்திருக்க கூடாது. அதே மாதிரி முக்கியமான ஒரு நிபந்தனை, அவளை விடவும் நெருங்கிய பிள்ளை உறவுகள் இல்லாது இருக்கணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து மகனுடைய மகள் இருக்கிறா, அதே மாதிரி அந்த மையத்துக்கு வந்து ஒரு மகன் இருக்கிறான்னு சொல்லுங்க, இல்லாட்ட ஒரு மகள் இருக்கிறன்னு சொன்னா அந்த அதாவது அந்த மகனுடைய மகளுக்கு வந்து கிடைக்க மாட்டாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு தரம் கீழே போய்த்துருவாங்க. எப்போதும் முதல் வரிசையில இருக்கக்கூடிய மகன் மகள் இருக்கின்ற நேரத்திலே அடுத்த கட்டத்துக்கு வந்து சொத்து கைமாற மாட்டாது. எனவே ஒரு மையத்துக்கு வந்து அதாவது ஒரு மகள் இருக்கின்றார், அதே மாதிரி மகனுடைய மகளும் இருக்கிறார்னு சொன்னால் இந்த இடத்துல அடிப்படையான அம்சம் வந்து மகனுடைய மகளுக்கு வந்து சொத்து போக மாட்டாது. ஆனால் ஒரு விதிவிலக்கான ஒரு அம்சத்தை நாங்கள் சொல்லுவோம். தனித்து அந்த அதாவது அந்த மையத்துக்கு தனி ஒரு மகள் மட்டும் வந்திருந்தால், ஒரே ஒரு மகள், வேறு அதாவது ரெண்டு மூணு அல்ல, ஒரே ஒரு மகள் வந்திருந்தால் மாத்திரம் அந்த மகனுடைய மகளுக்கு வந்து 1/6 பகுதியை நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அதனை நாங்கள் அடுத்து பார்க்க இருக்கின்றோம். அதே மாதிரி அடுத்ததாக இந்த அதாவது ஒரு மையத்துடைய பெண் பிள்ளைகள் என்ற அடிப்படையிலே சொத்து பெறக்கூடிய, அதாவது முதலாவது அடிப்படையில் நாங்கள் அதாவது அரைவாசி எடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பார்த்தோம். அடுத்த கட்டமாக 2/3 பெண் பிள்ளைகள் எடுப்பாங்க. 2/3 முழு சொத்திலே 2/3 வந்து எப்போது பெண் பிள்ளைகளுக்கு போகும் என்றால், மகளாக இருந்தால் என்ன நிபந்தனை என்று சொன்னால், அவங்க வந்து 2 பேர் அல்லது 2க்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கணும். ஒருத்தர் மரணித்திருக்கிறாரு, அவருக்கு ரெண்டே ரெண்டு மகள் தான் இருக்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் அந்த 2 மகளுக்கும் முழு சொத்திலேயும் 2/3 பகுதி கொடுக்கப்படும். அதுக்கு அதாவது இன்னொரு முக்கியமான நிபந்தனை என்று சொன்னால், அந்த 2 பேரையும் அசபத்தாக்கக்கூடிய யாரும் வந்திருக்க கூடாது. யார் அசபத்தாக்குவாரு? அந்த மையத்துக்கு மகன்மார் இருந்தால், ஆண் வாரிசுகள் இருந்திருந்தால், ஆண் பிள்ளைகள் இருந்தால் அந்த இடத்திலே அவர்களை அசபத்தாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அதாவது அந்த மையத்துக்கு வந்து ஆண் வாரிசுகள் யாரும் இல்லாத நேரத்திலே இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு முழு சொத்திலே 2/3 பங்கு கொடுக்கப்படும். இது வந்து மகள்மாருக்கு. அதே மாதிரி மகனுடைய மகளுக்கும் இதே நிலைமை தான். 2/3 எப்போது கிடைக்கும் என்று சொன்னால், அவர்கள் 2 பேர் அல்லது 2 பேரை விட கூடுதலாக இருக்கணும். அதே மாதிரி அவர்களை அசபத்தாக்கக்கூடிய யாரும் வந்திருக்க கூடாது. யார் அசபத்தாக்குவாங்க? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஒன்று வந்து மகனுடைய மகன் வந்திருந்தார். அந்த மகனுடைய மகன் யாராகவும் இருக்கலாம். நாங்கள் எப்போது நாங்கள் சொல்லி இருக்கின்றோம், அந்த மையத்துடைய உறவை வச்சு பார்த்துட்டோம்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. மகனுடைய மகள் ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய மகனுடைய மகளுடைய சகோதரனாகவும் இருக்கலாம், சாட்சி பெரியப்பாவுடைய பிள்ளைகளாகவும் இருக்கலாம். சரிதானே? எனவே அப்படி அவர்களை அசபத்தாக்கக்கூடிய யாரும் வந்திருக்க கூடாது. தனிய ஒரு அதாவது ஒருவர் மரணித்திருக்கிறார், அவருக்கு வந்து அதாவது அவருடைய மகனுடைய மகள் 2 பேர் மாத்திரம்தான் இருக்கிறாங்க, மகன்களும் இல்லை, யாருமே இல்லை, மகள்மாரும் இல்லை என்று சொன்னால் அவங்களுக்கு வந்து முழு சொத்திலே 3ல் 2 பங்கு கிடைக்கும். முக்கியமான மூன்றாவது நிபந்தனை என்னன்னு சொன்னால், அந்த 2 பேரையும் அதாவது அந்த 2 பேரை விடவும் நெருங்கிய பிள்ளை வாரிசுகள் யாரும் இருக்கக்கூடாது. யாரு நெருங்கிய பிள்ளை வாரிசுகள்? மகனுடைய மகளுக்கு மிக, அதாவது அவங்களுக்கு மேல் தரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து அந்த மையத்துடைய மகள் அல்லது இன்னொரு மகன். அதாவது ஆண் வாரிசு வந்தால் ஒட்டோவா ஒன்றுமே கிடைக்காது. பெண் வாரிசு தனியே வந்திருந்தால், நாங்க இதை வந்து அடுத்த கட்டமாக சொல்ல போறது, அதாவது ஒருவர் மரணித்திருக்கிறார், அவருக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளை இருக்கிறார். அடுத்த கட்டமாக அதாவது அவருடைய மகனுடைய மகள் ஒருத்தர் இருக்கிறார். இந்த நேரத்துல அந்த மகளுக்கு வந்து முழு சொத்திலையும் 2ல் 1 நாங்கள் கொடுப்போம், அரைவாசியை கொடுப்போம். அதே மாதிரி அந்த மகனுடைய மகளுக்கு வந்து அவள் தனித்து வந்து இருக்கிற காரணத்தினால வந்து அவளுக்கு 6ல் 1 கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதுதான் நாங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடியது. மகனுடைய மகளுக்கு வந்து 6ல் 1 எப்ப கொடுக்கிறோம்னு சொன்னால், ஒரு மையத்துக்கு ஒருத்தர் மரணித்திருக்கிறார், அவருக்கு ஒரே ஒரு மகள் தான் இருக்கிறார், வேறு மகன்மாரும் இல்ல, ஒன்றுக்கும் மேற்பட்ட மகள்மாரும் இல்ல, ஒரே ஒரு மகள் தான் இருக்கிறார். அப்படியான நேரத்துல வந்து மகனுடைய மகள் இருந்தால் அந்த மகனுடைய மகளுக்கு வந்து 6ல் 1 கொடுக்கப்படும். அந்த 6ல் 1 நாங்கள் எந்த அடிப்படையில கொடுக்கிறோம்னு சொன்னால், அவள் ஒரு அதாவது அந்த பெண் பிள்ளை வாரிசு என்ற அடிப்படையிலே அந்த 3ல், அதாவது அந்த அரைவாசியையும் நாங்கள் 6ல் 1ஐயும் சேர்த்தோம்னு சொன்னா அது 3ல் 2ஆக மாறும். அப்ப ஒரு பெண் கூட்டம், பெண்கள் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்டு வந்தால் 3ல் 2 என்ற, அதாவது 3ல் 2 கொடுக்கணும் என்ற அந்த அடிப்படையை நாங்கள் வைத்து மகள் வந்து ஒரு மேல் தரத்தில் இருக்கிறதன் காரணமாக அவளுக்கு அரைவாசி என்றதை வந்து அவள் எடுத்துக்கொள்வா. அதே மாதிரி மகனுடைய மகள் வந்து அடுத்த கட்டத்தில் அடுத்த அந்தஸ்திலே இருப்பதன் காரணமாக 1/6 அவளுக்கு கிடைக்கும். அந்த 1/6 அரைவாசியும் சேர்த்தன்னு சொன்னா அது 2/3 மாறும். இதுதான் ஒரு மையத்துடைய பெண் பிள்ளை வாரிசுகளுக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்ட அளவு கொடுக்கக்கூடிய நிலைமை. சரிதானே? இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே அடுத்தடுத்த பகுதிகளை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். சந்தேகங்கள் இருந்தேன்னு சொன்னா என்னோட என் போன் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மூலமாகவும் கால் மூலமாகவும் அடிச்சு கேட்டுக்கொள்ளலாம் இது சம்பந்தமாக.